Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayal இல் பார்க்க போகிறது, அதாவது சொட்டாங்கல் விளையாடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதுக்கு அஞ்சு கல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கல்லை வந்து கையில் வச்சுக்கணும். கையில் வச்சுட்டு இதை வந்து இப்போ வந்து மேலே இப்படி தூக்கி போடணும். தூக்கி போட்டு இப்படி பிடிக்கணும். இன்னொருக்கா விளையாண்டு காமிக்கிறேன். இப்படி இந்த மாதிரி தூக்கி போட்டு விளையாண்டு பார்க்கணும். தூ தூக்கி போடும்போது கீழே இப்படி இந்த கையில் கீழே விழுந்துருச்சு, எடுக்க முடியல, அப்படி க கல் கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம அந்த கேமில் வந்து அவுட்டு. இது வந்து என்ன ப்ரொசீஜர்னால், அந்த கல்லெல்லாம் இப்படி சேர்ந்தாப்புல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்படி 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 கொஞ்சம் சேர்ந்தாப்புல இருக்குது. நம்ம இப்போ ஒரு கல்லை எடுக்கும்போது அந்த கல் இப்படி ஆடிச்சா அப்போ வந்து இது இணுங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை டச் ஆகாமல் நம்ம வந்து இங்கிலீஷில் சொன்னோம்னா அப்படி டச் ஆகாமல் வந்து மெதுவாக அப்படி எடுக்கணும். வந்துட்டு கொஞ்சம் கலக்க கலக்க இருந்தோம்னா நம்ம வந்து எடுக்க எடுக்கும்போது ஒன்னோட கண்ணு ஒட்டாமல் இருக்கும். இப்படி நம்ம எடுக்கும்போது இந்த கையை கல்லோட இது ஒட்டிருச்சுனாக்கா ஆடிச்சுன்னா அதுவும் அவுட்டு தான் வந்துட்டு. அதனால் வந்துட்டு இது எப்படி விளையாடுறதுன்னு இப்போ சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றுன்னா ஒவ்வொரு கல்லாக எடுத்து தனித்தனியாக இந்த மாதிரி தூக்கி தூக்கி மே இது வந்து மூளைக்கும் வேலை, ரெண்டாவது வந்து கைக்கு வேலை, அப்புறம் கண்ணுக்கு வேலை. இது மூணையுமே இது பண்ணணும். இது ஒன்றா முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாக ஆடணும். இப்போ ரெண்டாடுக்கு இந்த ரெண்டு கல் இங்கிட்டு இருக்குது, இந்த ரெண்டு கல் இருக்குது. நம்ம வந்து யோசித்து எந்த கல் எடுக்கலாம்னு யோசிச்சு எடுக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டாக பிடிச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணும். அடுத்தது மூணை இப்படி கொஞ்சம் கிட்டத்தில் போட்டுக்கோங்க. இந்த ஒரு கல் தூரமாக இருக்குது. இப்போ இந்த ஒரு கல்லை எடுத்துடலாம். இந்த மூணு இப்போ ஒரு கல்லை தனியாக பிடிச்சிடலாம். அடுத்தது மூணு கல்லை பிடிச்சாச்சு. அடுத்தது நாலா, இது எல்லா கல்லையும் போட்டுடணும். இப்போ இந்த ஒரு கல்லை எடுத்துகிட்டு இந்த நாலு கல்லையும் சேர்த்து பிடிக்கணும். இது நாலா. இப்போ அஞ்சா வந்து இப்போ அப்படியே எல்லா கல்லையும் இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அப்படியே ட டக்குன்னு இப்படி பிடிக்கணும். இதுதான் அஞ்சா. இதை வந்து பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் விளையாடலாம். நான் இன்றைக்கி அஞ்சு மட்டும் வந்து சொல்லி காமிக்கிறேன். இதை வந்து எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் எப்படி விளையாட வருதுன்னு சொல்லிட்டு. இது ஒரு நல்ல கேம். அந்த காலத்தில் வந்துட்டு நல்லா விளையாடுவாங்க எல்லாருமே வந்துட்டு. அதனால் இது வந்து மூளைக்கும் வேலை, கைக்கு வேலை, அப்புறம் கண்ணுக்கு வேலை, எல்லாத்துக்குமே நல்ல வேலையாக இருக்கும். அதனால் இது எல்லோரும் விளையாண்டு பார்த்துட்டு இது யார் யார் விளையாண்டுருக்கீங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இப்போ இது வந்து உன்னோட ஒன்று டச் ஆகிருக்கு. நான் இது இப்படி எடுக்கும்போது அணுங்காமல் மெதுவாக எடுக்கணும். அணுங்கிருச்சுனாக்கா அவுட்டுன்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி இது ரெண்டு ரெண்டு கல்லாக எடுக்கும்போதும் இந்த மாதிரி தனியாக எடுக்கணும். அந்த கல்லோட டச் ஆகாமல் தனியாக எடுக்கணும். அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே வந்து எதையுமே வந்து டச் ஆகக்கூடாது. இப்படி டச் ஆகாமல் வந்துட்டு மெதுவாக அப்படி எடுக்கணும். பாருங்கள், நான் இப்போ எடுக்கும்போது இது டச் ஆகிடுச்சு. டச் ஆகி கொஞ்சம் நகர்ந்துருச்சு. அப்படின்னா நம்ம இந்த கேம் விட்டு வெளியில் விடணும். இது வந்து எத்தனை பேர் வேணாலும் விளையாடலாம். ஆப்போசிட்டில் இருக்கவங்க எத்தனை பேர் வேணாலும் விளையாடலாம். நம்ம வந்து ஒரு கேமில் இப்போ அவுட் ஆகிடுச்சோம்னா, நம்ம மூணாவது கேமில் அவுட் ஆகிடுச்சோம்னா அந்த திரும்ப வந்து நம்ம டேர்ன் வரும்போது மூணாவது கேம்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கேம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா செல்லே பார்த்து விளையாண்டுக்கிட்டு இருக்காமல் இந்த மாதிரி கேம் விளையாண்டிங்கன்னாங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து நல்ல மூளை.